வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஒரு மினி டிராக்டருங்க, கூடவே வந்து ஒரு ரொட்டாவேட்டருங்க. இது இரண்டுமே கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த John Deere 3028 EN mini tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. ஒரே 100 மணி நேரம் உபயோகப்படுத்தி வண்டிங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. 100 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்துனால 4 டயர்களுமே கமலந்துட்டு ஒரிஜினல் டயர் ஃபுல் டயர் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குதுன்னு கூட சொல்லலாங்க. குறைந்த மணி நேரம் வண்டி உபயோகப்படுத்துறதுனால இந்த மினி டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 28 HP power கொண்ட இன்ஜினுங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இது பார்த்திங்கன்னா ஜாண்டியரில் 3028 EN model கொண்ட டிராக்டருங்க. இந்த வண்டி கொண்டு தோப்பு மரங்களுக்கிடையே மரங்களுக்கு அருகாமையிலேயே பணிகள் செய்யறதுக்கு ரொம்பவுமே ஏதுவாக இருக்குங்க. வரப்பு வாய்க்காலில் தங்குதடையின்றி ஏற இறங்க வசதியாக இருக்குங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கிறனால இந்த வண்டியை கொண்டு பார்த்திங்கன்னா பார் கட்டுதல், பாத்தி கட்டுதல், வாழை மரத்துக்கு மண் அணைக்கும் பணிகள் அனைத்து பணிகளுக்குமே உபயோகப்படுத்த முடியுங்க. சேற்றளவு பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. ரொட்டவேட்டர் பணிகள், கலப்பை பணிகள், பார் கட்டும் பணிகள் அனைத்துக்குமே பார்த்திங்கன்னா சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய John Deere 3028 EN mini டிராக்டருங்க. வண்டி பார்த்திங்கன்னா டிஸ்க் பெயிண்ட்டு கூட ஸ்க்ராச்சஸ் பேடாக கிடையாதுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய வண்டிங்க. வெல் மெயின்டெனன்ஸ் வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஜெனினிட்டியான கண்டிஷனில் தான் இந்த John Deere 3028 EN mini tractor இருக்குதுங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரையல் பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. அந்த அளவுக்கு கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டி கூட பார்த்திங்கன்னா இந்த வண்டிக்கு சூட்டபுளான ஒரு ரொட்டாவேட்டருங்க. ரொட்டாவேட்டரும் சேர்த்து கொடுத்துட்றாங்க. ரொட்டாவேட்டர் பார்த்திங்கன்னா குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ரொட்டாவேட்டர் பார்த்திங்கன்னா கீர் டிரைவ் ரொட்டாவேட்டருங்க. ரொட்டவேட்டரினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியும் ரொட்டவேட்டரையும் நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு வாங்கிக்கலாங்க. சக்திமான் கம்பெனி கொண்ட ரொட்டவேட்டருங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா டோரு கூட பார்த்திங்கன்னா பேடாக கிடையாதுங்க. டோரில் பெயிண்ட்டு கூட பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குங்க. பார்த்திங்கன்னா ரொட்டவேட்டரினுடைய இரண்டு சைடுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. ரொட்டவேட்டர் குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தி ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டர் கத்தியில் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. இந்த John Deere 3028 EN mini டிராக்டரும் இந்த சக்திமான் மினி டிராக்டருக்கு சூட்டபுளான இந்த மினி ரொட்டவேட்டரும் சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த John Deere 3028 EN mini டிராக்டரும் இந்த சக்திமான் மினி ரொட்டவேட்டரும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா 7,15,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க.
தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த John Deere 3028 EN mini tractor கூட இந்த சக்திமான் ரோட்டாவேட்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.